எதிர் நீச்சல் சரியில்லை, இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குணசேகர் கதிர்க்கு ஃபோன் பண்ணி, இதை பாருடா கதிர், ஜனனி சக்தி ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போகாமல் பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு. இன்னும் நாளே நாளையில் அவங்க கதையை முடிக்கிறேன்டா. இன்னும் நாலு நாளுக்குள்ளே நான் ஆதாரங்களை எல்லாம் தேடி அழிச்சிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து பேசிக்கிறேன். அது வரைக்கும் அவங்க வெளியே போகக்கூடாது. இப்படி சொல்லவும் கதிர் சரிண்ணே எல்லாம் நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. இதுக்கப்புறமும் என்னமோ ஆதாரத்தை அவன் வச்சிருக்கான், அதான் என்னன்னு தெரியல. சரி, அண்ணனை பற்றின ரகசியங்களெல்லாம் இவங்ககிட்ட தானே இருக்குது, அம்மாவை வச்சு வாங்கிடுவோம்னு நினச்சிட்டு கதிர் விசாலாட்சி கிட்ட சொல்கிறாங்க, அண்ணனை பற்றின ரகசியமெல்லாம் இந்த சக்தி பையன் ஏதோ வச்சிருக்கான், அதெல்லாம் வாங்கி கொடுங்கன்னு கேட்குறாங்க.
அம்மா.
டேய் என்னடா அப்படி வச்சிருக்கான், அது என்னென்னு சொல்லு, நான் பேசி வாங்கி கொடுக்குறேங்கிறாங்க விசாலாட்சி.
நீ
முதல்ல அவனை கூப்பிட்டு அண்ணன் ரூமில் இருந்து என்ன எடுத்தானோ அதை முதல்ல கொடுக்க சொல்லுமா, நீ அவங்ககிட்ட பேசினீன்னா அவன் தெரிஞ்சுக்குவான், நீ கேளு கேளுங்கிறாங்க கதிர். இது கேட்ட விசாலாட்சி, என்னப்பா கதிர், வாலும் தெரியாமல் தலையும் தெரியாமல் அவங்ககிட்ட கேளு கேளுங்கிற, நான் என்னன்னு கேட்பேன், சரி நான் கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு விசாலாட்சி சக்தியை கூப்பிடுறாங்க. டேய் சக்தி இங்கே வாடான்னு கூப்பிடவும் அப்போது ரேணுகா நந்தினி எல்லாரும் சொல்கிறாங்க, எதுக்கு அவனை கூப்பிடுறீங்க, நீ ஒன்றும் தனியாக போகாத, நாங்களும் தான் கூட வருவோங்கிறாங்க. நீங்கள்லாம் வர வேண்டாம், அவங்க பெத்த பையன்கிட்ட அவங்க ஏதோ பேசணும்னு நினைக்கிறாங்க, அவங்க மட்டும் வரட்டுங்கிறாங்க கரிகாலன். இதுக்கப்புறமா சக்தி நான் அப்படியெல்லாம் வரணுங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ விசாலாட்சி சொல்கிறாங்க, ஏப்பா சக்தி சக்தி உன்கிட்ட பேசுறதுக்கு இவ்வளோ கிட்டையெல்லாம் கேட்டுட்டு தான் உங்ககிட்ட பேசணுமா என்ன, ஏப்பா கூப்பிட்டா வரமாட்டியா அப்படின்னு விசாலாட்சி அதட்டினதுக்கு அப்புறமா சக்தி சரி நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வரேன்னு சொல்கிறாங்க.
ஏப்பா
சரி நம்மளை வர வேண்டாம்னு தான் சொல்லியிருக்காங்க, வந்து பார்க்க வேண்டாம்மா சொன்னாங்க, நம்ம போய் பார்க்கலாம் வாங்க அப்படின்னு ரேணுகாவும் நந்தினியும் எல்லாருமே பின்னாடி வந்து பார்க்குறாங்க. சக்தி வந்ததும் என்னம்மா எதுக்கு கூப்பிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டா சக்தி ஏண்டா இப்படி பண்ணுற, நீ இப்படி பண்ணுறதுனால பெரியவன் எங்கேயோ போய் உட்காந்துருக்கான், உன்கிட்ட ஏதோ பெரியவனை பற்றி இருக்குதாமே, அதை கொடுத்துருடா, இதோ கதிர் கேட்குறான் பாரு, உங்களுக்குள்ள ஒன்றும் சண்டையும் வேண்டாம், நீ கொடுத்துருங்கிறாங்க. சரிம்மா நான் கொடுக்குறக்கு என்ன இருக்குது, என்னதான் இருக்குதுன்னு அவங்க என்ன கேட்குறாங்க, என்னன்னு சொல்ல சொல்லு, நான் என்கிட்ட இருந்தா கொடுக்குறேங்கிறாங்க கதிர். ஏப்பா கதிர் அவன் தான் கேட்குறானல்ல, அது என்னன்னு தான் சொல்ல, நானும் தெரிஞ்சுக்கிறேங்கிறாங்க. அம்மா அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது, அவங்ககிட்ட அண்ணனை பற்றின ஆதாரம் ஒன்று வச்சிருக்கான், அதை முதல்ல கொடுக்க சொல்லுங்கிறாங்க கதிர். இதையெல்லாம் கேட்ட விசாலாட்சி, ஏப்பா கதிர் நீ அப்படி ஏதாவது எடுத்து வச்சிருந்தா கொடுத்துருப்பாங்கிறாங்க விசாலாட்சி. சரிம்மா நான் எடுத்து வச்சிருந்தா கொடுக்குறேன், ஆனால் அது என்னன்னு தான் இவங்களை சொல்ல சொல்லு, எதுவுமே தெரியாம தெரியாம என்கிட்ட இருக்கிறத கொடுன்னு சொன்னா நான் என்னன்னு சொல்லி கொடுப்பேங்கிறாங்க சக்தி.
என்னன்னே
இது எல்லாம் கேட்ட ஞானமும் கதிரும், டே சக்தி நீ ரொம்ப தான் ஓவர் ஆடிக்கிட்டு இருக்க, அண்ணன் ரூமில் எடுத்தியே அதை கொடுங்கிறாங்க. அதுதான் அண்ணன் ரூமில் என்ன எடுத்தேன்னு சொல்லுங்க நான் தர்றேங்கிறாங்க. அந்த அறிவுக்கரசியோட ஃபோன் எடுத்தியெல்லாம் அதை கொடுங்கிறாங்க. அறிவுக்கரசியோட ஃபோனு உங்களுக்கு எதுக்குன்னு கேட்குறாங்க. ஏப்பா அந்த ஃபோனை வாங்கி நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க, அவள் தான் கொலையும் பண்ணிட்டு ஜெயிலில் கிடக்குறா, அவளை பற்றின பேச்சே நமக்கு வேண்டாம்ப்பா, அது எதுக்கு சக்தி பையன் எடுத்து வச்சிருக்கான், அதை ஏன்ப்பா கேட்குறீங்கிறாங்க விசாலாட்சி. அப்படி கேளுங்க, அதில் என்ன இருக்குதுன்னு கேளுங்கங்கிறாங்க சக்தி.
எப்போ அவன் தான் கேட்கறதுல நியாயம் இருக்குதுல்ல, என்னன்னு தான் சொல்லுங்களேப்பாங்கிறாங்க விசாலாட்சி. அம்மா அதெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு தெரியாதுமா, அறிவுக்கரசியோட ஃபோனை இவன் எடுத்து வச்சுக்கிட்டு தான் எல்லார்ட்டையும் மிரட்டிக்கிட்டு இருக்கான். அண்ணன் அந்த சங்கடத்துல தான் எல்லார்ட்டையும் விட்டுட்டு எங்கேயோ போய் காணாத இடத்துல இருக்காருங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட விசாலாட்சி, என்னப்பா இது, இவ உள்ள இருந்தாலும் பிரச்சனை பண்றா, வெளியில போயும் பிரச்சனையா இருக்கு. சக்தி அதெல்லாம் நமக்கு வேண்டாம் ஐயா, கொடுத்துருப்பா கதிர்கிட்ட கொடுத்துரு, எதுவா இருந்தாலும் சரிங்கிறாங்க விசாலாட்சி. அம்மா என்னன்னே தெரியாம நான் எடு குடு குடுன்னா நான் என்னத்தையுமா கொடுப்பேங்கிறாங்க சக்தி. அந்த ஃபோனில் தான் எதுவுமே இல்லைன்னு ஆகிப்போச்சு, அதை கேட்டு நீங்கள் வாங்கி என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு சக்தி அங்கேருந்து போகும்போது அப்போ கதிர் சொல்றாரு, டேய் நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது, ஒழுங்கு மரியாதையா அந்த ஃபோனை கொடுத்துட்டு போங்கிறாங்க. அப்படி கொடுக்கலைன்னா நீ என்ன பண்ணுவ, அந்த ஃபோனில் அப்படி என்ன இருக்கு அதை சொல்லு நான் தரேங்கிறாங்க சக்தி. இது எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஜனனி கதிர்க்கும் ஞானத்துக்கும் சரியான பதிலடி கொடுக்குறாங்க. அப்போ விசாலாட்சி கேட்குறாங்க, ஏய் என்னடி நீ எதுக்குடி சவுண்டு கொடுக்குற, அந்த ஃபோனில் அப்படி என்னடி இருக்குங்கிறாங்க.
உனக்கு
ஏதாவது தெரியுமா, தெரிஞ்சா சொல்லி தொலையேன் அப்படின்னு விசாலாட்சி சொல்லவும் ஜனனி ஆமா ஈஸ்வரி அக்காவுக்கு நடந்த கொடுமைகள் அத்தனை ரகசியங்களும் அதில் தான் இருக்குங்கிறாங்க. இதை கேட்ட விசாலாட்சி, என்னப்பா இவ சொல்லிக்கிட்டு இருக்கா, எனக்கு இப்பவே அடிவயிறெல்லாம் கலங்குற மாதிரி இருக்கே, ஒரு மாதிரியா இருக்கேப்பா. ஏய் சனனி என்னடி சொல்ற, நீ சொல்றதெல்லாம் உண்மைதானாங்கிறாங்க.
அட
என்ன தேரு இதை கேட்டதுமே அடிவயிறு கலங்குதுங்கிறீங்களே, இன்னும் ஏகப்பட்ட ரகசியங்கள் இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சா நீங்க என்ன ஆவீங்கன்னு தெரியாதுங்கிறாங்க நந்தினி.
ஏய்
பேசாம வாயை பட்டுக்கிட்டு போங்கடி. டேய் சக்தி, ஒழுங்கு மரியாதையா அண்ணா ரூம்ல இருந்து எடுத்த ஆதாரத்தையெல்லாம் ஒழுங்கா எங்ககிட்ட கொடுத்துரு, இதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசிக்கிட்டு கேட்டு வாங்கணுங்கிற அவசியம் இல்லை, கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சக்தியோட சரட்டை பிடிச்சி அப்படியே இழுத்து தள்ளி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க கதிர். ஞானம் ஒரு பக்கம், கதிர் ஒரு பக்கம் ரபடித்தனம் பண்ணிட்டு இருக்கும்போது இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தர்சன் அங்கிருந்து ஓடி வராரு.
வந்ததும்
சக்திக்கு சப்போர்ட்டா முதல்ல கையெடுங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி தள்ளி விடுறாங்க. வாடா குடும்பஸ்தான், என்ன சித்தப்பனுக்கு சப்போர்ட்டுக்கு வந்துட்டியா, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சவன் அவன் நல்லவனா போயிட்டானா அப்படின்னு சொல்லி எகிரிக்கிட்டு பாஞ்சுக்கிட்டு தர்ஷன் மேலேயும் கோவப்பட்டுட்டு எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருக்கிற அந்த நேரத்துல முல்லையோட குரல் பெரிய குரலா கேட்குது. டேய் கதிர் மாமா வெளியில வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இதை கேட்ட கதிருக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. யார் இது முல்லை சத்தம் மாதிரி இருக்கு, டேய் இங்கே நடக்கிற பிரச்சனை பத்தாதா இப்போ இவன் வேற வந்துட்டானா, வந்து தொலைஞ்சிருக்கான் பாருன்னு சொல்லிட்டு வெளியே ஓடி வராரு. வீட்டுக்குள்ள இருந்த அத்தனை பேரும் வெளியில வந்து பார்க்கும்போது முல்லை அன்புக்கரசியை கூட்டிட்டு வந்து நின்று நியாயத்தை கேட்குறாங்க. ஐயா உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கான்னு கேட்குறாங்க. டேய் முதல்ல நீங்க எதுக்குடா வந்தேன்னு கேட்குறாங்க கதிர். இது எதுக்கு வந்தேனா, நான் எதுக்கு வந்திருப்பேன்னு உனக்கு தெரியாதா கதிர்? தர்சன் பையனுக்கு கல்யாணத்தை பண்ணி நீங்க எல்லாரும் சந்தோஷமா கோலாகலமா கொண்டாடுவீங்க, உங்களால பாதிக்கப்பட்ட அன்புக்கரசி அனாதையா தவிச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருக்கா, அக்கா அறிவுக்கரசி ஜெயிலுக்குள்ள உட்காந்துருக்கா.
இவ
ஐயா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? குணசேகர் ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது இவங்க அப்பா தான் போய் வெளியில வான்னு கூட்டிட்டு வந்தாரு என் சித்தப்பன். அது மட்டுமா, இதோ குணசேகர் தான் என் பையனுக்கு உன் பொண்ணை கொடு பொண்ணை கொடுன்னு வழியவே தேடி வந்து கெஞ்சி கேட்டார். கேட்டதுக்காக இந்த பிள்ளைய உங்க வீட்டுக்கு மருமகளாகணும்னு ஆசைப்பட்டவனுக்கு நீங்க செஞ்ச நன்றி கடன் இதுவா? அறிவுக்கரசியை கொண்டு ஜெயில ஓட்டிட்டாங்க, திரும்ப என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டீங்களா? அவளை மாசத்துக்கு ரிமாண்ட்ல வச்சிருக்காங்க, திரும்பி வெளியே வரமாட்டா அறிவுக்கரசி.
ஒரு மா
ஆனா இந்த அன்புக்கரசியோட நிலைமை என்னாச்சுன்னு நீங்க ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பார்த்தீங்களா ஐயா?
அனாதையா நிற்கிறா ஐயா என் தங்கச்சி. அதான் ஐயா உங்களை தேடி நியாயம் கேட்க வந்திருக்கேங்கிறாங்க முல்லை. நியாயம் இல்லை மண்ணாங்கட்டியும் இல்லை. அது கொலை பண்ணினவளை ரிமாண்டர் பண்ணாமல் வேற என்ன செய்வாங்க? மடியில் வச்சு தாளாட்டுவாங்களா இல்லை கொஞ்சுவாங்களாங்கிறாங்க கதிர். ஐயோ கொஞ்சமாச்சு மனசாட்சியோட பேசுங்க ஐயா. அவளை வெளியே எடுக்கிறதுக்கு நீங்கள் எந்த ஒரு முயற்சியும் பண்ணலை. இதோ இந்த அன்புக்கரசி யாரும் இல்லாத அனாதை ஆதரவற்று இருக்குது. இந்த இந்த பிள்ளைய பற்றி ஏதாவது நினச்சி பார்த்துருப்பீங்களாங்கிறாங்க முல்லை. யோ உங்களை பற்றி நினைக்கணும்னு எங்களுக்கு என்னையா இருக்குது? எங்களுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. இதுக்கப்புறமா திரும்ப இந்த வீட்டு வாசலுக்கு எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க விஷாலாச்சி. என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? மனசாட்சியே இல்லாத பேசுகிறீங்களாம்மா? நீங்களே கதின்னு உங்களையே சுற்றி சுற்றி வந்ததுனால எங்களையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சொங்கி மாதிரி தெரியுதா? எங்கள் வீட்டு பொண்ணை உங்கள் வீட்டு பையனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாங்கிறக்காக எல்லாம் ஒன்றுக்குள்ள ஒன்றா ஒன்று மண்ணா ஒரே குடும்பமாக கிடந்தோமே, அதையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு உங்களுக்காகத்தானே எங்கள் தங்கச்சி அறிவுக்கரசி கொலையும் பண்ணிட்டு ஜெயிலுக்குள்ளே கிடக்குறாங்கிறத மறந்துட்டு இப்படியெல்லாம் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, ஏமா இதெல்லாம் நியாயம் தானான்னு முல்லை கேட்டுட்டு இருக்கும்போது, இதை பாருடா நியாயம் தர்மமெல்லாம் பேசிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு கதிர் ஞானம் ரெண்டு பேருமே அன்புக்கரசியும் வெளியில போக சொல்லி விரட்டிக்கிட்டு இருக்காங்க.
முல்லையும்
அப்போ அன்புக்கரசி, இருங்க எல்லாரும் சத்தம் போடாதீங்க, நான் ஒரே ஒரு நிமிஷம் அம்மாச்சி கிட்ட பேசிக்கிறேன். அம்மாச்சி நான் உங்களை அம்மாச்சின்னு கூப்பிடலாமா?
என்
அக்கா அப்பா எல்லாரும் இருக்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது. எங்ககிட்ட சொத்தும் இருக்கு, காசு பணம் நிறைய கிடக்குது. ஆனா என்ன இருந்து என்ன பிரயோசனம்? அக்கா செயலுக்குள்ள கிடக்குறா, அப்ப நினைவில்லாம இருக்காரு. அந்த வீட்டுல நான் தனியா இருக்கேன், எனக்கு பயமா இருக்கமாச்சி.
இந்த
வீட்டுல வாழறதுக்கு வருவேன்னு நான் கனவு கண்டேன், என் கனவெல்லாம் கரைஞ்சு போச்சமாச்சி.
அக்கா
செஞ்ச தப்புக்கு நான் என்ன அம்மாச்சி பண்ணினேன்? என்னையே அம்மாச்சி வீட்டை விட்டு வெளியே போன்னு விரட்டி அடிக்கிறீங்க. இப்ப நான் தனியா போய் என்ன பண்ணுவேன்? அங்க இருக்க எனக்கு பயமா இருக்கே அம்மாச்சி. எனக்குன்னு எந்த பாதுகாப்புமே இல்லை. அக்கா தான் உலகம்னு நினைச்சேன், தாய்க்கு தாயா இருந்தா. இன்னைக்கு அவ ஜெயிலுக்குள்ள கிடக்குறா. அவ வர வரைக்குமாவது எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்கம்மாச்சி. இவ்வளவு நாளா நீங்கெல்லாம் இருக்கீங்கிற நம்பிக்கையில இருந்தாமாச்சி, இன்னைக்கு போய் தனியா இருக்கிறதுன்னு நினைக்கும் போது எனக்கு பயமா இருக்குங்கிறாங்க. ஏமா அன்புக்கரசி இவங்க கிட்ட என்னம்மா கெஞ்சிக்கிட்டு இருக்கணும்? இந்த வீட்டுல பெரிய மனுஷன் ஒருத்தர் இருப்பார்ல, அவர்கிட்ட நியாயத்தை கேட்போன்னு சொல்லிட்டு குணசேகரை கூப்பிடுறாங்க முல்லை.
டே
அவரையெல்லாம் ஒன்றும் கூப்பிட வேண்டாம், உன் வேலையை பார்த்துக்கிட்டு போய் சேரு, முதல்ல இங்க நிக்காத அப்படின்னு கதிர் விரட்டுறாரு. ஏய்யா எங்களுக்கு நியாயம் சொல்ல முடியாத பெரிய மனுஷன் உள்ள உட்காந்துக்கிட்டே வேடிக்கை பார்க்கறாரா? முதல்ல வர சொல்லு, அவர் எங்க போயிட்டாருங்கிறாங்க முல்லை. இது எல்லாம் கேட்ட கதிர், உங்ககிட்ட எல்லாம் அதை பத்தின விளக்கம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, மரியாதையை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு முல்லையை சொல்ல, முல்லை அன்பு கரசியை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து போகிறாங்க. அப்போ விசாலாட்சி கூப்பிட்றாங்க, ஏப்பா முல்லை இங்க வா.
முல்லை
திரும்பி பார்த்துட்டு என்னம்மா அப்படின்னு வந்து நிற்கிறாங்க. இதை பாருப்பா, அவ வயசு பொண்ணு, தனியாக போய் ஒன்றும் இருக்க வேண்டாம், பெரியவன் வெளியூர் போயிருக்கான், அவன் வர வரைக்கும் இங்கேயே இருக்கட்டும், கூடவே நீயும் ரெண்டு நாளைக்கு இங்கேயே இருந்துக்கோன்னு சொல்கிறாங்க விசாலாட்சி. இது கேட்ட நந்தினி சொல்கிறாங்க, என்னது இங்கேயே இருக்கிறதா? எதுக்கு இவங்க இருக்கணும்?
இவங்கெல்லாம்
ஒன்றும் இங்கே இருக்க வேண்டாம், கொல்லிக்கட்டை எடுத்து தானே தன் தலையில சொரிஞ்சுக்காதீங்க, பேசாமல் இருங்கங்கிறாங்க நந்தினி. ஏய் என்னடி எனக்கே நீ ஆர்டர் போடுறியா? சீவக்கட்டை பிஞ்சிடும். இது முடிவு எடுத்துட்டேன்டி, இந்த புள்ள இங்கே தான் இருப்பா, கூடவே அந்த முல்லையும் இருப்பான், பெரியவன் வர வரைக்கும் இவங்கெல்லாம் இங்கே தான் இருப்பாங்க.
நான் இதுக்கு
இதுக்கு மேலே நீங்கள்லாம் ஏதாவது பேசுனீங்க சீவக்கட்டம் பிஞ்சிடும் பார்த்துக்கோ. இந்த வீட்டுக்கு எதிராக இருக்கிறவெல்லாம் இந்த வீட்டில் நடமாடிக்கிட்டு இருக்கா, இந்த வீட்டு மான மரியாதையை குழி தோண்டி புதைச்சிட்டு நடமாடிக்கிட்டு இருக்காளுங்க.
அவளுகெல்லாம் இருக்கும்போது ஏன் இந்த புள்ள இருந்தா என்ன கெட்டு போச்சான், இவ இங்கேயே இருக்கட்டும்னு விசாலாட்சி அவங்க முடிவை சொல்றாங்க. இதை கேட்ட நந்தினி, இதை பாருங்க, நீங்க இப்படி பேசுறதெல்லாம் சரியில்லை, நியாயம் தர்மம்னு பேசிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நியாயமா வெளியில இருக்கிறவங்களுக்கு ஒரு நியாயமா பேசிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கே மனசாட்சி இல்லையான்னு கேட்குறாங்க. இதை பாருடி, இதுக்கு மேலே நீ எதுவும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ. இந்த புள்ள இங்கே இருக்கணுமா வேண்டாமான்னு நான் முடிவு சொல்லிட்டேன், இதுக்கப்புறம் யாரும் எதுவும் பேசக்கூடாது, நீ வாமா அப்படின்னு விசாலாட்சி அன்புக்கரசியை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகவும் அன்புக்கரசி பழி வாங்குற நோக்கத்தோட தர்சனை பார்க்குறாங்க, பார்கவியை பார்க்குறாங்க.
இந்த
எப்படியோ உள்ளே நுழைஞ்சிட்டனால இதுக்கப்புறம் இருக்குடி உங்களுக்கு ஆட்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அன்புக்கரசி உள்ளே போகிறாங்க. என்ன ஜனனி இது, இந்த பிள்ளைய மறுபடியும் வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கிட்டாங்களே, இன்னும் என்னெல்லாம் பிரச்சனை இருக்க போதோ தெரியலையே. இப்போ தான் ஏதோ எல்லாம் கொஞ்சம் அமைதியாக வர மாதிரி இருந்தது, இப்போ திரும்பவும் பிரச்சனை ஆரம்பமாயிருச்சுங்கிறாங்க நந்தினி. அக்கா, இவங்க எல்லாருமே வேணும்னு தான் பிளான் பண்ணி செஞ்சிட்டு இருக்காங்க. அறிவுக்கரசி ஜெயிலில் இருந்துக்கிட்டு இந்த குடும்பத்தோட நிம்மதியை கெடுக்கிறதுக்கு தான் அவ தங்கச்சி அன்புக்கரசியை திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சிருக்கா. நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இப்ப
ஏன்னு கேட்டால் இன்னும் நாலே நாள் இருக்குது. அந்த நாலு நாளுக்குள்ள குணசேகரனோட ஆதாரங்களை எல்லாம் நம்ம வெளியில் கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த வீட்டில் நிலையாக இருக்க முடியும். நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருப்போங்கிறாங்க ஜனனி. சரி ஜனனி, நம்மக்கிட்ட தான் ஆதாரம் இருக்கு இல்லைங்கிறாங்க. அதுதான் இல்லையே, ஃபோனில் ஆதாரம் இருக்குன்னு தான்க்கா நானும் நினச்சேன்.
அந்த
ஆனால் ஃபோன் எடுத்து பார்க்கும்போது அந்த ஆதாரம் இல்லை. அந்த ஃபோட்டோகிராஃபரும் அந்த ஆதாரத்தை வேறொருத்தர்கிட்ட கொடுத்துட்டாங்க. நீங்கள் எல்லாம் நம்பிக்கையோட தைரியமாக இருக்கட்டும்னு தான் இந்த ஃபோனில் ஆதாரம் இருக்குன்னு நான் சொன்னேங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்ட நந்தினி ஆகட்டும், ரேணுகா, தர்ஷினி இவங்க எல்லாரும் பதட்டப்படுறாங்க. சித்தி என்ன சித்தி சொல்கிறீங்க, நம்மக்கிட்ட தான் ஆதாரம் இருக்குது, பயப்பட வேண்டியது இல்லைன்னு சொன்னீங்களே, திரும்ப இப்படி சொன்னால் என்ன சித்தி பண்ணுறதுங்கிறாங்க. அதை யாரும் பயப்பட வேண்டாம், ஆதாரம் வேறு யார் கைக்கோ போயிடுச்சு, அதை விட ஒரு ரகசியம் இருக்குது, அந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டு வந்துட்டா குணசேகர் எதிர்த்து பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. இதை கேட்ட தர்ஷினி, என்ன சித்தி சொல்கிறீங்க, அந்த ஆதாரம் நம்மக்கிட்ட இல்லாத போது ரகசியம்னு ஒன்று சொல்கிறீங்களே, அது என்ன சித்திங்கிறாங்க. நாங்கள் ராமேஸ்வரம் போயிட்டு திரும்ப வந்து உங்ககிட்ட விளக்கம் சொல்கிறேங்கிறாங்க ஜனனி.
சக்தி
நம்ம லேட் பண்ண லேட் பண்ண நம்மளுக்கு பிரச்சனை அதிகமாகிக்கிட்டே இருக்குது, நம்ம இங்கிருந்து கிளம்பலா சக்திங்கிறாங்க ஜனனி. ஆமாம் ஜனனி, ராமேஸ்வரம் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த குடும்பத்துக்கு ஒரு விடிவு கிடைக்கணும்னு நானும் நினைக்கிறேங்கிறாங்க சக்தி. சக்தி ஜனனி ரெண்டு பேரும் அந்த வீட்டிலேருந்து அங்கேருந்து கிளம்புறாங்க.
ஞானம்
வெளியில வந்து கதிர்கிட்ட சொல்றாங்க, எப்பா இந்த பிள்ளைய வீட்டில் வச்சிருக்கிறது எனக்கு என்னமோ ரொம்ப சரியா படலை, வீட்டை விட்டு வெளியே விரட்டிட்டா பரவாயில்ல, அம்மா என்னடானா வீட்டில் இருக்கட்டும்னு சொல்லிடுறாங்க. இதனால நம்ம குடும்பத்தில் மறுபடியும் பிரச்சனை தானே வரும், வெளியில விரட்டியிருந்தா நல்லா இருக்குங்கிறாங்க ஞானம். கதிர் குணசேகர்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் இல்லை இல்லை அண்ணன் சொல்லிட்டாரு, அன்புக்கரசி இங்கேயே இருக்கட்டும், முல்லையும் இருக்கட்டும், இவங்க மூலமா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை ஆகிக்கிட்டே இருந்தா தான் சக்தியும் ஜனனியும் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் உள்ளேயே கிடக்கட்டும், அண்ணன் திரும்பி வர வரைக்கும் இவங்க இருக்கிறது தான் சரின்னு சொல்லிடுறாங்க கதிர். இதையெல்லாம் கேட்ட ஞானம் அப்படியே சொன்னாரு, அப்ப சரி இருக்கட்டும் அப்படின்ட்டு போறாங்க.
கதிர்
ஞானமும் முல்லையை கூப்பிட்டு, இதை பாருடா முல்லை, தங்கச்சி அன்புக்கரசி தர்சன் கிட்ட போய் வம்பலுக்கு சொல்லுங்கிறாங்க.
உன்
இதை கேட்ட முல்லை, என்னையா சொல்றீங்க, என் தங்கச்சியை கூட்டிக்கிட்டு நான் இங்க வந்து இருக்கிற விஷயம் அறிவுக்கரசிக்கு தெரிஞ்சாவே எங்களை கொன்னு போட்டுரும்.
அப்படி இருந்தும் திரும்பவும் போய் தர்சன் கிட்ட பேச சொல்றீங்களே, என்னையா நியாயம்னு கேட்குறாங்க முல்லை. இதை பாருடா முல்லை, அண்ணன் வர வரைக்கும் நீ ஏதாவது ஒன்று செய்யி, நாங்கள் சொல்லி கொடுத்த மாதிரியே அந்த அன்பு கரசி போய் தர்சன் கிட்ட வம்பளுக்கு சொல்லுன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இவங்க எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணி அன்பு கரசி கிட்ட சொல்லி கொடுக்கவும் அன்பு கரசி அவங்க வாழ்க்கையை கெடுக்கணுங்கிற ஒரு முடிவில் தர்சனோட ரூமுக்கு போகிறாங்க. என்ன தர்சா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? இனிமே நம்மளுக்குள்ள அவ்வளவுதானா? நம்மளுக்குள்ள நடந்த விஷயங்கள் அத்தனையும் நீ மறந்துட்டியா அப்படின்னு அன்பு கரசி கேட்கவும் தர்சனுக்கு சரியான கோபம் வருது. பார்கவி அங்கே நின்னவங்க திரும்பி பார்க்குறாங்க. ஏய், என்னடி சொல்லிட்டு இருக்க? என்னடி பேச்சு பேசுற? உனக்கு எனக்கு என்னடி நடந்தது?
அப்படி
ஆரம்பத்திலேருந்தே நான் உன்னை பிடிக்கலன்னு சொன்னேன், ஏதோ ஒரு வேகத்தில் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்னோட விருப்பங்கள் அத்தனையும் உன்கிட்ட சொல்லி உனக்கே தெரியும், உன்னை பிடிக்காம எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இவ்வளவு போராட்டங்களுக்கு அப்புறம் நான் பார்கவியை கல்யாணம் பண்ணியிருக்கேன். நீ இப்போ வந்து நமக்குள்ள நடந்தது மறந்துட்டியான்னு கேட்குறியே, அப்படி என்னடி நடந்தது? இதை பாரு, இந்த மாதிரி எல்லாம் என்கிட்ட தனியாக வந்து பேசிட்டு இருந்த உன்னைய கொன்னே போட்டுருவேன்னு சரியான கோபத்தில் வந்து நிற்கிறாங்க தர்ஷன். இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த பார்கவி, எவ்வளவு நாளைக்கு இப்படி இவங்க பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறது?
இன்னும்
நிம்மதியாக இருக்க இடமே இல்லையே, சாம கண்காணாத இடத்துக்கு எங்கேயாவது நிம்மதியாக போகலாமான்னு நினைக்க தோணுது பார்கவிக்கு.
யாரும்
பார்க்காத நேரம் பார்த்து அன்பு கரசி தர்சன் கிட்ட பம்பளத்துக்கிட்டு இருக்காங்க. தர்சனோட கோவம் உச்ச கட்டத்தில் நிற்கிது. இப்படியெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறத வேடிக்கை பார்க்கத்தானே நம்ம ஆசைப்பட்டோம்னு சொல்லி கதிர் ஞானம் கரிகாலன் எல்லாருமா ஓடி வந்து அன்பு கரசி பேசுறதையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
சத்
சக்தியும் ஜனனியும் நந்தினிக்கிட்டையும் ரேணுகா கிட்டையும் சொல்லிட்டு நாங்கள் ராமேஸ்வரம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம், அது வரைக்கும் பிரச்சனையும் வராமல் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க.
எந்த
ராமேஸ்வரம் போன சக்தி லெட்டர்ல இருந்த அட்ரஸுக்கு தான் போயிருக்காங்க. அங்கே போனதும் மாசியை பார்க்குறாரு. மாசி சக்தியை பார்த்ததும் பாசத்தோட எல்லா உண்மைகளையும் சொல்லிடுறாங்க. சக்திக்கும் ஜனனிக்கும் தேடி வந்த ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.